இனியாவை வச்சு மறுபடியும் பாக்யாவை பழிவாங்குற சுதாகர், ஈஸ்வரியனுடைய முகத்தில் கரிய பூசின மருமகள், இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஹனிமூன் போயிட்டு வீட்டுக்கு வந்த இனியாவை பார்க்கறதுக்காக செழியன், ஜெனியன், பாக்யா சொல்லி எல்லாருமே சுதாகரோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே பாக்யா இன்னொரு ஹோட்டலில் பிஸ்னஸ் பண்ண போகிறதா எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதும் இனியா சந்தோஷத்தில், அப்படின்னா மூணு ஹோட்டலுக்கு நீ தொழிலதிபர் ஆயிட்டமா அப்படிங்கிற மாதிரி பாக்யா கிட்ட வாழ்த்து சொல்கிறாங்க. அடுத்ததா பாக்யா இனியாவை தனியாக பார்த்து பேசுறதுக்காக போயிட்டாங்க. அந்த நேரத்தில் சுதாகர் செழியன் கிட்ட உங்கள் அம்மா எந்த இடத்துல ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கிறாரு. உடனே செழியன் அந்த ஹோட்டலை ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறத காமிக்கிறாரு. அதை பார்த்ததும் சுதாகர் சந்தோஷப்பட்டு உனக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா வந்ததும் இப்படி ஒரு கையேந்தி பவன் ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களா எனக்கு சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே என்கிட்ட கேள்வி கேட்பாங்களே, நான் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு பாக்கியா, அப்படி யாராச்சும் உங்ககிட்ட கேட்டா என்னோட சம்மந்தி ரெண்டு ஹோட்டலை வச்சு தொழிலதிபராக தான் இருந்தாங்க, ஆனால் எனக்கு அந்த ஹோட்டல் மேலே ஆசை இருந்ததுனால அவங்க கிட்ட இருந்து நான் அதை அபகரிச்சுக்கிட்டேன், அதனால அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் இப்போ சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சுதாகரோட மூஞ்சில கரிய பூசுற விதமாக பதிலடி கொடுத்துட்டாங்க. அடுத்ததா பாக்கியா ஹோட்டலோட திறப்பு விழாவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஆனால் இனியாவையும் தன்னுடைய மகனையும் போக விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் பிளான் பண்ணி நிதிஷ்கிட்ட ஆர்டர் போட்டுட்டாரு. நீயும் போகக்கூடாது, உன் பொண்டாட்டி அங்கே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதன்படி நிதிஷ்மே இனியாவை வேறொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போறாரு. அடுத்ததா ஹோட்டலுக்கு போன பாக்கியா ஹோட்டலோட பெயரை அறிமுகப்படுத்துறாங்க. அதை பார்த்ததும் ஈஸ்வரி அதிர்ச்சியாக போறாங்க. ஏன்னா எல்லா ஹோட்டலுக்குமே ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்கியா பேர் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட பாக்கியா இப்போ முதல் முறையாக பாக்கியா ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சதுனால இதை வச்சு ஈஸ்வரி பிரச்சனை பண்ணுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோபி நிச்சயம் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவாக ஈஸ்வரி கிட்ட பேசி சமரசம் பண்ணிடுவார். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.